நண்பர்களே, நம்ம ஒரு மேக்ஸ் ரெண்டு கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஓல்டு கொஸ்டின் தான். If the mean of x x plus two, x plus four, x plus six, x plus eight is twenty, then find the value of x. அதாவது x comma x plus two, x plus four, x plus six, x plus eight என்ற எண்ணின் சராசரி இருபது எனில் எக்ஸின் மதிப்பு காண்கன்னு கேட்ட நண்பர்களே. சராசரினா நம்ம என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் கூட்டி எத்தனை நம்பர் இருக்கோ அத்தனை நம்பரால் வகுத்தோம்னா நம்மளுக்கு கிடைச்சிரும். பாருங்கள், இப்போ பாருங்கள், x plus x plus two plus x plus four plus x plus six plus x plus eight equal to twenty. இங்கே எத்தனை டேர்ம் இருக்குது பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்போது டிவைடட் பை ஃபைவ். ஓகேங்களா? இப்போது இந்த இந்த ஃபைவ் அங்கிட்டு போயிடுச்சுங்கன்னா டுவெண்ட்டி இன்ட்டு ஃபைவ் மாறுங்களா? பாருங்கள், இந்த எக்ஸ் எல்லாம் கூட்டிக்குவோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு எக்ஸ். இப்போது ஃபைவ் எக்ஸ் ப்ளஸ் நம்ம நம்பர்லாம் ஆட் பண்ணிக்கோங்களா. ரெண்டு ஆறு பன்னெண்டு இருபது. ஓகேங்களா? இருபது ப்ளஸ் இருபது ஈக்குவல் டு இந்த ஃபைவ் அங்கிட்டு வரப்போ டுவெண்ட்டி இன்ட்டு ஃபைவ். ஓகேங்களா? அப்போது ஃபைவ் எக்ஸ் ஈக்குவல் டு நூறு. இந்த ப்ளஸ் இங்கிட்டு வரப்போ மைனஸாக மாறும், மைனஸ் இருபது. இப்போது ஃபைவ் எக்ஸ் ஈக்குவல் டு நூறு மைனஸ் இருபது எயிட்டி. ஓகேங்களா? அப்போது one five sir five, one five five, six five sir thirty. ஓகேங்களா? அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு பதினாறு. இப்போது எக்ஸுடைய வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ எக்ஸின் வேல்யூ பதினாறு. ஓகே நண்பர்களே, சராசரினா அவ்வளோதான். எல்லாத்தையும் கூட்டி, ஆனால் எத்தனை நம்பர் இருக்கணும் அதை நம்ம கீழே போடணும். நம்ம அதை போட மறந்துடுவோம், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், by selling a car for rupees one thousand four one one lakh forty thousand, a man suffered a loss of twenty percentage. What was the cost price of the கார்னு கேட்டிருக்காங்க. ஒரு நபர் ஒரு காரை ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு விற்பனை செய்வதன் மூலம் இருபது பர்சன்டேஜ் நட்டம் அடைகிறார் எனில் அதன் அடக்க விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. பாருங்கள், இப்போ விற்பனை விலை தான் கேட்டிருக்காங்க. விற்பனை விலைக்கு வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா, லாஸ்ன்னு சொல்லியிருந்தா பாருங்கள், காஸ்ட் ப்ரைஸ் இன்ட்டு லாஸ். அப்போது இந்த லாஸ் எப்படி கண்டுபிடிப்போம்? Twenty minus hundred minus twenty. அப்போது நம்மளுக்கு எயிட்டின்னு வரும் நண்பர்களே. அப்போது eighty by hundred equal to selling price. ஓகேங்களா? இப்போ சேலிங் ப்ரைஸ் சேலிங் ப்ரைஸ் நமக்கு தெரியும் ஏற்கனவே ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம். இப்போது காஸ்ட் ப்ரைஸ் ஈக்குவல் டு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் into hundred by eighty. இது வரப்போ அப்படியே ஆப்போசிட்டாக வருங்களா, ஈக்குவல் டு அங்கிட்டு. இப்போ இதை அடிச்சு கொடுத்தா ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஐ ரெண்டா பத்து, நாலு ரெண்டு எட்டு. பாருங்கள், ஒரு நாங்க நான்கு, முன்னாங்க பன்னெண்டு, ஐநாங்க இருபது. ஓகேங்களா? இங்கே மூணு ஜீரோ இருக்குது, அப்போ மூணு ஜீரோ போட்டுருங்க நண்பர்களே. இப்போ இந்த முப்பத்தஞ்சு அஞ்சையும் பெருக்கணும்னா என்ன பாருங்க பாருங்கள், தேர்ட்டி ஃபைவ் ஃபைவு அஞ்சு இருபத்தஞ்சுக்கு அஞ்சு மிச்சம் ரெண்டு, ஐ மூணு பதினஞ்சு பதினேழு. இது வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் நண்பர்களே. ஏற்கனவே இங்கே நமக்கு மூணு ஜீரோ இருக்குது. அப்போது ஒரு லட்சத்தி ஒரு ஒன்று seventy five zero zero zero, இந்த மூணு ஜீரோ அப்படியே போட்டுருங்க நண்பர்களே. பாருங்கள், ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தான் ஆன்சரு. பாருங்கள், ஆப்ஷன் டியில் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் இருக்குது. ஓகேங்களா? ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். நம்மளுக்கு வந்து விற்பனை விற்பனை செய்வதின் மூலம் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கோங்க. காஸ்ட் ப்ரைஸ் இன்ட்டு லாஸ் இல்லைன்னா ப்ராஃபிட் ஏதாவது ஒன்று கொடுத்தாங்கன்னா அதை பண்ணிக்கோங்க, ஈக்குவல் டு சேலிங் ப்ரைஸ். இங்கே வந்து நமக்கு லாஸ் கட்டுறதுனால நம்ம நூறால் மைனஸ் பண்ணியிருக்கோம். பண்ணிவிட்டு அந்த வேல்யூ போட்டோம்னா ஈக்குவல் டு அங்கிட்டு வரப்போ ஆப்போசிட்டாக தான் வரும். அப்படியே நமக்கு வந்து அதை டிவைட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஆன்சர் ஒன்று லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வரும் நண்பர்களே. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.